வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தம் இன்னைக்கு மேற்கொண்டிருக்கிறாங்க. தேர்தல் ஆணையம் அறிவிச்சிருக்குது, SIR அறிவிச்சிருக்குது. சுமார் இருபத்தி ஓரு ஆண்டு காலம் இந்த பணி மேற்கொள்ளல. இதற்கு முன்பு எட்டு முறை இந்த சிறப்பு தீவிர திருத்த வாக்காளர் பட்டியல் பணி நடந்திருக்குது. இன்றைக்கு ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியிலையும் பல்லாயிரக்கணக்கான வாக்காளர்கள் இறந்தவர்கள் இருக்கிறார், இடம்பெற்றிருக்கிறார். தொடர்ந்து ஒவ்வொரு தேர்தலையும் அவர்கள் அந்த வாக்காளர் பட்டியல இடம்பெற்றுட்டே இருக்கிறாங்க. அதே போல நகரத்தில் குடியிருக்கின்றவர்கள் வீடு மாறி போயிடுறாங்க, அல்லது வெளி மாநிலத்துக்கு போயிடுறாங்க, வெளிநாட்டுக்கு போயிடுறாங்க. அவருடைய பெயரும் தொடர்ந்து பல ஆண்டுகளாக வாக்காளர் பட்டியல் இடம்பெற்றுட்டே இருக்குது. இப்படி முறைகேடாக இருக்கின்ற இந்த வாக்க வாக்காளர்கள் எல்லாம் விடுவிக்கப்பட்டு தகுதியான வாக்காளர்களை வாக்காளர் பட்டியலில் இடம்பெற வேண்டும் என்ற அடிப்படையில் தான் SIR பணி முக்கியம், SIR முக்கியம். அதற்காக தேர்தல் ஆணையம் அறிவிச்சிருக்குது. அதை எதுக்குறாங்க திராவிட முன்னேற்றம். SIR என்றாலே அலறாங்க, என்னன்னே தெரியல. சார் என்று அலறாங்க, இப்ப SIR என்றா கேட்டாலும் பதறாங்க. கூட்டணி கட்சி சேர்ந்தவர்கள்லாம் அலறாங்க, என்னன்னே தெரியல.